மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தே ஆச்சி அதிரசமா விடுங்க. கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
அவ என்ன ஓட்டிட்டு இருக்கா.
சரி, பண்ணி காட்டுறீங்களா எனக்கு அவங்கள மாதிரி?
சரி பண்ணி காட்டுறீங்களா?
ஓ, நீ அப்படி வரீங்களா?
ஆமாம், அப்படி தான் வரேன்.
கானா வினோத் அண்ணா.
கானா வினோத் அண்ணா.
அப்புறம் வந்து
Watermelon star. நான் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவேன்.
ஓகே
சால் சால் போகுது.
சிரிக்காத அண்ணா. அண்ணா பரவாயில்ல விடுங்கண்ணா.
நடிச்சதுக்கு அப்புறம் பண்ணுங்க.
சரி நான் சிரிக்கிறேன்.
கேமரா ஆன்சர் போ. ஆன்சர் போ, ஆன்சர் போ. அப்படி போ. அப்படி போ, அப்படி போ. அம்மா நெஞ்சு வலிக்குதுப்பா.
உட்காராத.
நாங்கள் ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணோம். வீட்டுக்கு ஃபேமிலிக்கு தான் போய் ஹெல்ப் பண்ணோம்.
உன் கண்ணெல்லாம் தெரியாதுல்ல பாவம்ல.
அவங்களுக்கு கால் இது ஆயிட்டு சேர்ல உட்காந்து
மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதான் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளாம் கஷ்டப்படுறாங்களே, நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்யுங்க, பெருசாயிட்டு செய்யுங்க. நம்மளால முடிஞ்சதா நம்மளால.
இப்போ கூட செய்யுங்க. 4 பேருக்கு உதவி செய்யணும், நம்மளுக்கும் நல்லது செய்யறோம் சொன்னோம்.
ம்
நம்மளுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
நீங்க எப்பவுமே
இது வச்சுக்கோங்க, இது சம்பள காசு, இது நீங்க வச்சுக்கோங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. நான் அடிக்கடி வந்து உங்களுக்கு பார்க்கறேன். என்னோட தங்கச்சி
இது தங்கச்சி இல்லை, அங்கதான் தங்கச்சி.
உனக்கும். ஏய் பாத்துக்கா இருக்கு, என்ன சொல்லிட்டாங்க?
இவன் எனக்கு
உங்களுக்கு மூவி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கா? மூவில நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா?
3. நான் படத்துல நடிக்க போறேன் ஃப்ரெண்ட். என்ன படம்னு நான் அப்புறமேட்டா சொல்றேன். எனக்கு சமத்தா
ஏன் அவங்கள மட்டும் பிடிச்சிருந்துச்சு ஸ்பெசிஃபிக்கா?
சாஃப்டா இருந்தாங்க.
IBC Mangai நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கூட வந்து vayadi rukki அண்ட் யாஸ் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
கம் நல்லா இருக்கேன்,
நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருப்பாங்க.
யாரு?
நீதான்.
நான் தானா? Thank you thank you.
Thank you thank you.
ஏய், நீ என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் நான் பார்த்தேனே, நிறைய பேர் நீங்க இமிடேட் பண்ணிட்டு இருக்கீங்க. பார்க்குற ஷோஸ் நிறைய விஷயங்கள் நீங்க கண்டென்ட் போட்டுட்டே இருக்கீங்க. நானும் பார்த்துட்டே இருந்தேன். லாஸ்ட் டைம்ல நான் வந்து உங்ககிட்ட பேசுறப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு. இந்த வாட்டி நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணீங்க? நானே ஒரு சில விஷயங்கள் பார்த்தேன், நீங்களே சொன்னா சூப்பரா இருக்கும்.
நாங்கள் ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணோம். வீட்டுக்கு ஃபேமிலிக்கு தான் போய் ஹெல்ப் பண்ணோம்.
ஃபேமிலியா போய் ஹெல்ப் பண்ணீங்களா? ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணீங்களா?
உங்க கண்ணெல்லாம் தெரியாதுல்ல பாவம்ல.
அவங்களுக்கு கால் இது ஆயிட்டு சேர்ல உட்காந்து.
சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்களா? அதனால போய் ஹெல்ப் பண்ணீங்களா? அண்ட் உங்களோட மூவிக்கு ஃபர்ஸ்ட் சைன் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த அட்வான்ஸ் போய் ஒருத்தங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, ஏன் அதை போய் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அவங்களுக்கு போய் கொடுத்தீங்க?
ம். மாற்றத்தினால உதவி செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு.
அதனால இது யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
உங்க மாமா, உங்க அம்மா.
மாமா சொல்லி கொடுத்தாங்க.
அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அம்மாக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுத்தீங்க? இல்லைன்னா அம்மாக்கு என்ன? ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அம்மாக்கு நம்ம நிறைய செய்யணும், அம்மாக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி அம்மாக்கு என்னெல்லாம் பண்ணீங்க?
அம்மா பெருசானா அம்மாவுக்கு பண்ணோம், இப்போ அம்மா தானே நம்மளுக்கு பண்ண முடியும்.
ம்
அதனால இப்போ அம்மா நமக்கு பண்ணட்டும் அப்படிங்கிறீங்களா?
ம் பெருசாகிட்டு நாங்கள் பண்ணுவோம்.
நீங்க பண்ணுவீங்க. ஸ்கூல்ல இப்போ எப்படி பாக்குறாங்க? ஏன்னா இப்போ ருக்கி நீங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கர ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க ரீல்ஸ் எல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ருக்கியோட ரெஃபரன்ஸோ உங்களோட ரெஃபரன்ஸோ வந்துட்டே இருக்குல்ல. அது பாப்பா சொன்னதெல்லாம் காக்கா கூட குளிக்குது ஃப்ரெண்ட்ஸ், என் அண்ணன் குளிக்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது இன்னுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், நிஜமாலே குளிக்க மாட்டேங்கிறேன்.
நிஜமாலுமே இன்னைக்கு குளிக்கலையா நீ?
நீ தலையில குடிச்சு வந்துட்டேன்.
தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்ட.
இன்னைக்கு ஒரு நாள் தான் குளிச்சிருக்கான்.
ஏ போட்டு கொடுக்குறாப்பா அவ உன்ன
என்னை பார்த்து புகழ்றான்.
புகழ்றா. ஏய் குளிக்காம இருக்கிறது புகழ்ச்சியாடா?
சும்மா சும்மா கிண்டல், உங்களை கிண்டல் பண்றா, கிண்டல் பண்றான்.
சும்மா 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 கிண்டல் பண்றீங்களா? அதான் பார்த்தேனே, பாப்பாவை போட்டு நீங்க வந்து வம்பிழுத்துட்டு இருந்தீங்க. லாஸ்ட் டைம் ரொம்ப சமத்தா பார்த்துப்பேன்லாம் சொன்னீங்க.
நான் இல்லை இவ, நான் இல்லை இவ.
பாப்பா வம்பிழுத்த மாதிரி தெரியலையே. தம்பி தம்பி அந்த நடிப்பு தான்ப்பா. உங்களுக்கு மூவி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கா? மூவில நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா?
3
3 மூவிஸ் வந்துருச்சா? சூப்பர்ப்பா.
சூப்பர்ப்பா.
நம்மளே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். பிக் பாஸ்ல வர மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் சீசனுமே பார்த்தேன். உங்களுக்கு வேற முத்துக்குமரன், அவன் தீபக், அவங்களெல்லாம் தான், சௌந்தர்யாலாம் தான் பிடிச்சிருந்துச்சு. ஏன் அவங்கள மட்டும் பிடிச்சிருந்துச்சு ஸ்பெசிஃபிக்கா?
சாஃப்டாக இருந்தாங்க.
சாஃப்டா இருந்தாங்களா? அப்படியா? அங்க சண்டைலாம் இருந்துச்சு. ஆனா உங்களுக்கு ஏன் அவங்க மட்டும் சாஃப்டா இருந்தாங்க? சௌந்தர்யாக்கால ரொம்ப சண்டையெல்லாம் செமையா போடுவாங்க, அதனால பிடிச்சிருந்துச்சா?
சண்டைலாம் செம்மையாக போடுவாங்க.
சரி, ஆனா நாங்க வந்து ரீல்ஸ்லயே அவங்கள மாதிரி பார்த்தனால எங்களுக்கு இப்ப நேர்ல அவங்கள மாதிரி நீங்க பண்ணி காட்டினா சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நல்லா இருக்கும். அவ என்ன ஓட்டிட்டு இருக்கா.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சரி, பண்ணி காட்டுறீங்களா எனக்கு அவங்கள மாதிரி?
சரி, பண்ணி காட்டுறீங்களா?
சரி வாங்க பண்ணலாம்.
ஓ, நீ அப்படி வரீங்களா?
ஆமாம், அப்படி தான் வரேன்.
உங்ககிட்ட வந்து என்னால பேசி சத்தியமா ஜெயிக்கவே முடியாது.
உங்ககிட்ட என்னால் பேசி சத்தியமாக ஜெயிக்க முடியாது.
ஆமாம்
ஆமாம்,
சரி, கண்டென்ட் இங்க இருந்தே ஆரம்பிக்கிறீங்களா?
கண்டிப்பாக இங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாம் ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிக்கிறீங்க. அப்போ ஆரம்பிக்கலாமா?
அப்போ ஆரம்பிக்கலாமா? உன்னை தூக்கம் தான் சொன்னேன். ஏன்?
தூக்கு தானே ஒரு ஏன்டா ஜெயிச்ச? கொஞ்சம் சிரிக்காம இருந்தா. ஏன்டா ஜெயிச்ச முடியும்? ஏன்டா ஜெயிச்ச?
பிக் பாஸ் சாஸ்திரா ரீஎன்ட்ரி உள்ள கொண்டா ஏமிச்சுங்க ப்ளீஸ். என்னால் தாங்க முடியாது, நான் போகிறேன். உங்களுக்கு காசு வேணுமா? ஆட்டோ வேணுமா? ஆட்டோ காசு வேணுமா சொல்லி உடனே திறந்துடுறேன். இல்லை ட்ரெஸ் மாதிரி வச்சு போறியா?
ஒன்றும் தேவையில்ல, தேவையில்ல. உனே தான் பார்க்க வந்தோம், உனே தான் பார்க்க வந்தோம். ஏன்டா ஜெயிச்ச? தூக்கு தானே சொன்னேன், தூக்கு தானே சொன்னேன்.
இதான் சாக்குன்னு எப்படிடா சான்ஸ் கிடைக்கும், அண்ணா நம்மள ரொம்ப வம்பிழுத்தாங்களே அப்படின்னு இங்கே வச்சு லைட்டா பலமா சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
லைட்டாக தான்,
லைட்டா தானா? லைட் மாதிரி தெரியலையேம்மா,
லைட்டாக பண்ணால் சவுண்டு பலமாக கேட்கல.
கொஞ்சம் பலமா வந்துருச்சு. ஏன்னா ருக்ஷான் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பயங்கர ஸ்ட்ராங். ஓகே, இந்த சீசன்லயும் நீங்க வந்து ஸ்பூஃப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் மாதிரி பண்ணி காட்டிட்டு இருக்கீங்கல்ல. இந்த சீசன்ல உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு? ஸ்பூஃப் பண்றோம் கானா வினோத் அண்ணா
கானா வினோத் அண்ணா. அப்புறம் வந்து
Watermelon star.
Watermelon star மாதிரி தான் நீங்க தான் பண்ணதை பார்த்தேனே.
ட்ரிபிள் காரன்.
நீங்க அதை அப்படியே
இப்போதான் பிக் பாஸே பார்க்கறது இல்லையே.
செமையாக காமெடி பண்ணுவாங்க.
வேணாம், நம்ம வந்து ஜாலியா ஸ்கூல் போலாம், நம்ம அப்படி படிச்சுக்கலாம். பிக் பாஸ் வேண்டாம்.
பிரியா
சிரிக்காத,
போகாத, பிரியா
பரவாயில்ல விடுண்ணா, பரவாயில்ல
போகாத பிரியா.
பரவாயில்ல விடு.
நான் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவேன்.
ஓகே
சால் சால் பிரியா போகாத பிரியா.
சிரிக்காத அண்ணா, நான் பரவாயில்ல விடுங்கண்ணா.
நான் நடிச்சதுக்கு அப்புறம் பண்ணுவேன்.
சரி நான் சரி.
போகாத பிரியா.
அண்ணா அழுவாதீங்க அண்ணா, பரவாயில்ல விடுங்க.
நடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவேன்.
ஓகே ஓகே ஓகே.
போகாத பிரியா. கேமரா ஆன்சர் போ. ஆ ஆன்சர் போ, ஆன்சர் போ. அப்படி போ. ஆ அப்படி போ, அப்படி போ.
இன்னொன்று
அடுத்து வந்து அது என்னது? அம்மா நெஞ்சு வலிக்குதுப்பா.
உட்காராத.
இப்போ அடுத்தது அழுவுற மாதிரி இல்லை.
லாஸ்டாக அந்த டான்ஸிங் ஆடு.
ரொம்ப வாயடி தான் நீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம் வாயடி இருக்குன்னு தானே இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கீங்க. இதுல வேற இப்ப யூடியூப் சேனல் வேற ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சிருக்கீங்கல்ல.
சும்மா சும்மா சும்மா.
சும்மா. ஆனா அதுதானே கியூட்டா இருக்கு.
ஐயோ வெக்கமா வருது.
பார்த்தா சும்மா மாதிரி எங்களுக்கு தெரியலையே. வெக்க வெக்கமா வருதா?
அது போல வெக்கத்து வருது.
சரி, இப்போ ஸ்கூல்ல எல்லாம் உங்களை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா ஆல்ரெடி ஸ்கூல்ல நீங்க ஒரு செலிபிரிட்டி மாதிரி தான் இருப்பீங்க. இப்போ ஸ்கூல்ல
ஸ்கூலெல்லாம் ஸ்டேஜில் இருக்குமா, அதெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க.
சூப்பரா பாருங்க. ஸ்டேஜா?
அப்படியா?
ம்.
ஸ்டேஜ் அவங்க வந்து யோசிக்கிறாங்க, எந்த ஸ்டேஜ், நம்ம நிறைய ஸ்டேஜ் போயிருக்கோமே, இவங்க எந்த ஸ்டேஜ் சொல்றாங்க?
இந்த ஸ்டேஜ் நமக்கு நம்ம வீட்டில் ஸ்கூலில் கூட தந்துட்டு இருக்குமே.
நம்ம வீட்டில் ஸ்கூல்ல
கெஸ்டா போனீங்களா நீங்க?
நெக்ஸ்ட் அது எங்கள் ஸ்கூலு தான்.
உங்க ஸ்கூலுக்கேவா?
ம்.
அதுவா அங்கே மைக்கில் போய்
அதுக்கு போய் நம்ம மைக்கில் பேசினான்.
மைக்ல பேசுனீங்களா? பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்களா?
நன்றி சொன்னேன். நன்றி தான் சொன்னேன்.
நன்றி சொன்னீங்களா? எதுக்கு நன்றி சொன்னீங்க?
அவங்க எங்கள் மிஸ் வந்து புகழ்ந்தாங்களா, அதனால.
அவங்க வந்து பாராட்டினாங்க. ஐயோ எவ்வளோ புகழ்த்து.
எவ்வளோ புகழ்ச்சி. நீங்க வேற குக் வித் கோமாளியில போயிட்டு ஜாலியா ஃபன் பண்ணிட்டு வந்தீங்க. இதுல வேற உங்களுக்கு வந்து ஷபானா அக்கா தான் பிடிக்கும்னு வேற சொன்னீங்க. ஏன் வந்து அழகா இருக்காங்க, அதனால உங்களை ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், அவங்க தான் அழகு,
அவங்க எப்படி இருந்தாங்க? அவங்க கூட பேசிட்டு ஜாலியா இருந்தாங்களா?
சூப்பராக இருந்தாங்க.
அவங்கள தவிர வேற யாரெல்லாம் பிடிக்கும்?
அது அவங்க பேர் என்ன?
சவுண்டா?
அவங்க ரெண்டு அப்புறம் அவங்க பேர் என்ன? ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்களே.
புகழா? வேற யாரு?
புகழண்ணா. அதுக்கப்புறம்
அப்புறம் எனக்கு தெரியலையே.
சுனிதாக்கா. 5 பேர்.
பாப்பாக்கு அது 5, உங்களுக்கு அது 4, அவ்வளவுதான். 5 பேர் பிடிக்குமா உங்களுக்கு?
இவளுக்கு நம்பர் தெரியாது.
சரி, இப்போலாம் அம்மா என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு? லாஸ்ட் டைம் நிறைய விஷயங்கள் அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, இந்த டைம் உங்களுக்கு அம்மா என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
நல்லது சொல்லி கொடுத்தாங்க.
அந்த நல்லதெல்லாம் இப்போ எங்களுக்காக சொல்றீங்களா? எங்களுக்கும் சொல்லி கொடுங்க.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், நம்ம வீடு மட்டும் இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும், நல்லா படிக்கிறதும் செய்யணும், ஆக்டிங்கும் செய்யணும், அதான் சொல்லி கொடுத்தாங்க.
உங்கள் மாமாவும் இந்த மாதிரி சொல்லி தந்தாங்க.
மாமா என்ன சொல்லி கொடுத்தாங்க?
மாமா இந்த மாதிரி வாட்டர் தண்ணியாங்களாம் கஷ்டப்படுறாங்களே, நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்யுங்க, பெருசாயிட்டு செய்யுங்க, நம்மளால முடிஞ்சதை நம்மளால
இப்போ கூட செய்யுங்க, 4 பேருக்கு உதவி செய்யணும், நம்மளுக்கும் நல்லது செய்யணும் சொன்னாங்க.
அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்களா?
நம்மளால முடிஞ்சது ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருக்காங்க.
சூப்பர்ல. நீங்க எப்பவுமே
நம்மளுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு குட்டி பாப்பாவை பார்த்து இன்னொரு குட்டி பாப்பா இன்ஸ்பயர் ஆகி ஒருத்தங்க இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
லிட்டில் வாயாடி
அவங்கள பார்த்து அவங்க உங்ககிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க?
அவங்களும் என் கூட தான் நடிச்சிருக்காங்க.
எஸ். ஆனா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தானே லிட்டில் வாயடிக்கு, அதிதிக்கு?
ம்.
சூப்பராக பிடிக்கும், சூப்பராக பிடிக்கும்.
என்னோட தங்கச்சி.
உங்களோட தங்கச்சி. உங்களுக்கு இன்னொரு தங்கச்சியா?
என்னோட தங்கச்சி
ம். இது தங்கச்சி இல்லை, அங்கதான் தங்கச்சி.
உனக்கும். ஏய் பாத்தா ருக்கி என்ன சொல்லிட்டாங்க?
இவன் எனக்கு தம்பியும் இல்லை.
தம்பியும் இல்லையா?
தமிழ் என்ன அண்ணாவா?
நீ தம்பி இல்லை, அண்ணாவும் இல்லை.
அப்ப சரி, ருக்கி தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தங்கச்சி, அதுக்கப்புறம் அதித்தி தானே தங்கச்சி. ஏன் ருக்கி தங்கச்சி இல்ல?
ம். அது அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்காளே.
ஓ, அதனால தங்கச்சி இல்லையா? அப்ப இப்ப உங்களுக்கு அக்கா ருக்கி. அப்ப நீங்க அதித்திக்குலாம் என்ன சொல்லி கொடுத்தீங்க?
நானா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணோம்.
நீங்களும் அதே அதித்திக்கு சொல்லி கொடுத்தீங்களா?
ம்.
எக்ஸ்பிரஷன் குயின் தான், ஃபுல் எக்ஸ்பிரஷன்ஸ்ல தான் இருக்காங்க. வந்ததுல இருந்து அவ்வளவு பிளென்டி ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல.
ம்.
சரி, அதித்தி பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க ஏதோ உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா, அண்ணாவெல்லாம் அடிக்க கூடாது அப்படிலாம் சொன்னாங்களாமா?
சொன்னான்.
சொன்னாங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
இவனை அடிக்காம இருந்தா நான் அடிக்க மாட்டேன். இவன் என்னை அடிச்சா நான் திரும்பி அடிக்க தான் முடியும்.
அப்படி சொல்றீங்களா? அவங்க அடிச்சனால தான் நீங்க அடிச்சீங்கன்னு சொல்றீங்களா? ஆனா வீடியோல மட்டும் நீங்க அடிச்ச மாதிரி காட்டிட்டாங்களா? அங்க பாருங்க முழிய.
ஆமா, நிஜமா நிஜமாலே.
அதுவே அவ்வளவுதான், நான் உண்மையதான் சொல்றேன்ப்பா அப்படிங்கிறீங்களா?
ஆ,
உங்க ரெண்டு பேருக்கு எந்த ஹீரோ ரொம்ப பிடிக்கும்? யார் கூட நடிக்கணும்?
எனக்கு சமந்தா.
சமந்தா கூட நடிக்கணுமா? ஹீரோ யார் பிடிக்கும்?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோ சொல்கிறேன், விஜய் பிடிக்கும். அவர் ஹீரோயின் வந்து
வந்து பொகி அப்படிதான் அவன் சொல்றான்.
வந்து போய்
சமந்தா பிடிக்கும்.
சமந்தா தான் பிடிக்கும். உங்களுக்கும் சமந்தா தான் பிடிக்கும். சரி, ஓகே. இந்த ஹோல் எனக்கு வந்து இந்த கம்ப்ளீட்டாக அவங்க கூட பேசுனது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க, நான் அழகாக பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க, மூவிஸ் நடிக்க போறீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் எல்லாருக்குமே நல்லது பண்ணணும். அண்ட் இந்த குட்டியா இந்த கியூட்னஸை நாங்கள் எப்போவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
உங்கள் வீடியோஸ் எல்லாருமே பார்த்துட்டே இருப்பாங்க. Thank you for joining us. Thank you so much and wishes for your heights.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தே ஆச்சி அதிரசமா விடுங்க. கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.